எந்த சூழ்நிலையிலும் மன ரம்மியமாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பாசிட்டிவான டைமாக இருந்தாலும் சரி, நெகட்டிவான டைமாக இருந்தாலும் சரி, இல்லை மிடிலான டைமாக இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷன்லையும் நம்ம மனசில் இருக்கிற ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை இழந்துடக்கூடாது. பைபிளில் பார்க்குறோம், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நெருக்கடியிலையும் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன்னு ஒரு இடத்துல எழுதியிருக்கும். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த மன ரம்மியம் என்பது எங்கேருந்தோ வர்றதில்லை, நம்ம இருதயத்திலே இருக்குது. அது கர்த்தர் நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கிறார். இந்த மன ரம்மியத்தை இழந்துடாம நம்முடைய வேத வசனங்களால் நம்ம இருதயத்தை நிரப்பும் பொழுது நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் புதுப்பிக்கப்படும், பலனடையும். நீங்கள் மன ரம்மியமாக இருக்கிறதுக்கு அதிகமாக கர்த்தரை துதிங்க, கர்த்தரை ஆராதனை செய்யுங்க, கர்த்தருடைய வசனத்தை தியானம் பண்ணுங்க. வெறுமனை படிக்கிறது இல்லை, அந்த வசனங்களை படித்து தியானிக்கணும், யோசிக்கணும், அதை உட்காந்து சிந்தனை பண்ணி பார்க்கணும். இந்த வசனத்தை நம்ம வாழ்க்கையில் அபியாசப்படுத்த முடியுமா, ப்ராக்டிஸ் கொண்டு வர முடியுமான்னு யோசித்து அதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல கொஞ்சம் சிரமமாக தெரியும். அதுக்கப்புறம் மிகப்பெரிய பீஸ்ஃபுல் நம்ம வாழ்க்கையில் வரும். அநேக மனிதர்களால் நம்ம மன சமாதானம் எடுபட்டு போகும். ஒரு மாதிரி தேவ ஜனங்களை நோக்கி சமாதானத்தை கர்த்தர் அனுப்புகிறார். அவருடைய தூதர்கள் மூலமாக விசேஷித்த சமாதானத்தை கொடுக்கிறார். அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் மூலமாகவே சமாதானமும் மனரம்யமும் வந்துவிடும். கர்த்தரை அண்டிக் கொள்ளுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தரை பின்பற்றுங்கள், கர்த்தருக்காக எல்லாவற்றையும் செய்ய ஆரம்பிங்கள். உங்கள் மனரம்யத்தை யாரும் எடுத்து போட முடியாது.